சங்கரன்கோவில் விண்மீன் இல்ல குழந்தைகளுக்கு அதிமுக சார்பில் ஜெயலலிதாவின் 77 வது பிறந்தநாளை முன்னிட்டு தென்காசி மாவட்ட இலக்கிய அணி சார்பில் கேக் வெட்டி குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கினர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுகவினர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமுரளி என்ற குட்டியப்பா தலைமையில் தென்காசி சங்கரன்கோவில் திருவேங்கடம் சாலை அமைந்துள்ள விண்மீன் இல்ல பள்ளி குழந்தைகளுக்கு தென்காசி மாவட்ட இலக்கிய அணி சார்பில் தொண்டர்கள் இடையே மாணவிகளுக்கு கலந்து கொண்டு கேக் வெட்டி மாணவிகள் கேக்கினை கட்சி நிர்வாகிகளுடன் ஊட்டி இந்த பிறந்த நாளை நிகழ்வினை சிறப்பாக கொண்டாடினர். மேலும் இதில் முக்கிய நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்வாக குட்டி மாரியப்பன் மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் அவர்கள் தலைமை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் காளிராஜ் அதிமுக பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி என்ற ரவி, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் சந்திரன், மாவட்ட மருத்துவர் அணி செயலாளர் திலீபன் மற்றும் இலக்கிய அணி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கி சிறப்பித்து கொண்டாடினர். சங்கரன்கோவில் விண்மீன் இல்ல குழந்தைகளுக்கு அதிமுக சார்பில் ஜெயலலிதாவின் 77 வது பிறந்தநாளை முன்னிட்டு தென்காசி மாவட்ட இலக்கிய அணி சார்பில் கேக் வெட்டி குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கினர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுகவினர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமுரளி என்ற குட்டியப்பா தலைமையில் தென்காசி சங்கரன்கோவில் திருவேங்கடம் சாலை அமைந்துள்ள விண்மீன் இல்ல பள்ளி குழந்தைகளுக்கு தென்காசி மாவட்ட இலக்கிய அணி சார்பில் தொண்டர்கள் இடையே மாணவிகளுக்கு கலந்து கொண்டு.